ஹலோ friends, எல்லோரும் எப்படி இருக்கீங்க? Welcome to Maazeena cook channel. இன்றைக்கி சுவையான கொழுக்கட்டை ரெசிபி தாங்க பார்க்க போகிறீங்க. நம்ம எத்தனையோ வகை கொழுக்கட்டை சாப்பிட்ருப்போம். ராகியில் சாப்பிட்ருப்போம், அரிசி மாவில் கொழுக்கட்டை செஞ்சு சாப்பிட்ருப்போம், கோதுமை மாவில் வச்சு சாப்பிட்ருக்கீங்களா? சாப்பிட்டதுலனா எப்படி செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம் வாங்க. இந்த கோதுமை மாவு கொழுக்கட்டை ரொம்ப ரொம்ப சிம்பிளாக சட்டுன்னு ஒரு 15 நிமிஷத்துலேயே செஞ்சிடலாம். இதுக்கு வந்து நான் இன்றைக்கி 3/4 கப்பு வெல்லம் எடுத்துக்கிட்டு அதோட 1/4 கப்பு தண்ணி, வெல்லம் தண்ணி நல்லா ரெண்டு பேரும் சேர்ந்து ஒன்றா கொதிக்கட்டும். அதுக்கடுத்து என்னென்ன செய்யலாம்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வந்து எந்த பாகு பதம் அதெல்லாம் இல்லைங்க, ஜஸ்ட்டு வந்து ரெண்டும் சேர்ந்து கொதிக்கட்டும். அதோட வந்து கொதிச்சிட்ட பின்னாடி அடுப்பை அமுத்திட்டு இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட ஒரு கடாய் எடுத்துக்கிட்டே அந்த கடாயில் வந்து 1 கப்பு கோதுமை மாவு எடுத்துக்கிட்டேன். இது கிட்டத்தட்ட 150 கிராம் கோதுமை மாவு இருக்கும். இதை வந்து மிதமான சூட்டில் வந்து நல்லா வந்து வறுத்துக்கரலாம். அந்த பச்சை வாடை போயிட்டு நல்லா வந்து அந்த நல்லா ரோஸ்டான ஸ்மெல் வரும், அது வரைக்கும் வறுத்துக்கோங்க. கலர் மட்டும் சேஞ்ச் ஆகாமல் பார்த்துக்கோங்க கோதுமை மாவோட கலரு. ஒரு 3லேருந்து 4 நிமிஷம் இப்படி இது மாதிரி கைவிடாமல் நல்லா வறுத்துக்கலாம். இது வறுத்துட்ட பின்னாடி இதை வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிட்ட பின்னாடி தான் நான் வந்து இனிமேல் வந்து என்னென்ன சேர்க்கலான்னு சொல்லிட்டு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணலன்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். வீடியோஸ் பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இப்போ இதெல்லாம் நல்லா வறுபட்டுட்ட பின்னாடி அடுப்பை ஆஃப் பண்ணிட்டேன். அடுப்பை ஆஃப் பண்ணிட்ட பின்னாடி இது வந்து வெல்லம் தண்ணி இருக்கு இல்லையா, இதை வந்து நல்லா ஃபில்ட்ரு வச்சு நல்லா ஃபில்ட்ரு பண்ணிக்கிட்டேன். இது மாதிரி நல்லா பெரிய கரண்டி வச்சு நல்லா கலந்து விட்டுக்கோங்க. இப்போ இந்த நம்மளுக்கு இந்த தண்ணி அளவு இது போதும், இதுக்கு மேலே தண்ணி எதுவும் தேவைப்படாது. ஸோ 1 கப்பு கோதுமை மாவுக்கு 1/4 கப்பு வெல்லம் தண்ணி கரெக்டாக இருக்கும். இது மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கோங்க. கலந்து விட்டுட்டு இது ஓரமாக எடுத்து வச்சிடலாம். அதோட வந்து ஒரு சின்ன ஃப்ரைங் பேன் எடுத்துக்கிட்டேன். அதில் வந்து 1 ஸ்பூன் நெய் ஊற்றிக்கிட்டு நெய் கொஞ்சம் சூடாகிட்ட பின்னாடி ஒரு 2 டேபிள் ஸ்பூன் குட்டி குட்டி தேங்காய் பீசஸ் இது மாதிரி கட் பண்ணி சேர்த்துக்கோங்க. நல்லா ஃப்ரை பண்ணி விட்டுக்கலாம். அப்படி உங்களுக்கு தேங்காய் பீசஸாக போட விருப்பம் இல்லைன்னா முந்திரி பருப்பு சேர்த்துக்கலாம். அப்படி இல்லாட்டிக்கு தேங்காய் துருவலை கூட சேர்த்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இது மாதிரி ஃப்ரை பண்ணி போட்டுக்கலாம். இப்போ இந்த கடாயில் வந்து நான் வந்து ஃபுல்லாக எடுத்து வச்சுருந்தேன் இல்லையா, அந்த மாவோடு சேர்த்து இந்த தேங்காய் பீசஸையும் சேர்த்துக்கிட்டேன். அதோட 2 ஏலக்காவையும் பிச்சு போட்டுக்கிட்டேன். அந்த கிளிப்பு வந்து மிஸ் ஆகிடுச்சு, சாரி. அதோட இதெல்லாம் நல்லா வந்து பிசைஞ்சு விட்டுக்கலாம். நல்லா பிசைஞ்சு விட்டுட்ட பின்னாடி நம்ம எப்பவும் போல் நம்ம கொழுக்கட்டைக்கு எப்படி வந்து நம்ம கொழுக்கட்டை பிடிப்போமோ அது மாதிரி இட்லி தட்டில் வந்து கொஞ்சோண்டு எண்ணெய் தடவிக்கிட்டு, எண்ணெயோ நெய்யோ எதாவது தடவிக்கோங்க. ஸோ that நம்மளுக்கு அந்த கொழுக்கட்டை அவிஞ்சு எடுத்து வர உடனே நம்மளுக்கு நல்லா வந்து ஒட்டாமல் வரும். அதனால தான் இது மாதிரி குட்டி குட்டி பால்ஸ் மாதிரி எடுத்துகிட்டு கொழுக்கட்டை செஞ்சுக்க வேண்டியதான். ரொம்ப ரொம்ப சிம்பிளான ரெசிபி, அதே நேரத்தில் ரொம்ப ஹெல்த்தியானது. அது நம்ம கோதுமை வச்சு செய்கிறதுனால இது குழந்தைங்களுக்கு மட்டும் இல்லைங்க, பெரியவங்களுக்கு கூட இது தாராளமாக கொடுக்கலாம். ஸ்கூல் விட்டு வர உடனே ஏதோ பசியோடு வர்றவங்களுக்கு வந்து இது மாதிரி செஞ்சு வச்சு கொடுத்தீங்கன்னா அவ்வளோ அழகாக சாப்பிட்ருவாங்க. ஏன்னா எப்போ பார்த்தாலும் என்னடா ஸ்நாக்ஸ் செஞ்சு கொடுக்கணும்னு சொல்லிட்டு யோசனையாக இருக்கவொன்னே இது மாதிரி செஞ்சு கொடுங்க ஒரு வாட்டியாவது.
இது மாதிரி நான் எல்லா கொழுக்கட்டையும் இது மாதிரி நான் பிடிச்சி வச்சுக்கிட்டேன். கிட்டத்தட்ட எனக்கு 14 கொழுக்கட்டை கரெக்டாக வந்துச்சுங்க இந்த மாவுக்கு. இது மாதிரி எல்லாமே குட்டி குட்டியாக பிடிச்சி வச்சுட்டேன். இப்போ நான் இன்றைக்கி ஒரு ஃப்ரைங் பேன் வச்சுக்கிட்டு அதில் ஒரு ரிங் ஸ்டாண்ட் போட்டுட்டு தண்ணி ஊற்றிட்டு நல்லா தண்ணி வந்து நல்லா சூடாகட்டும். நம்ம எப்போவுமே இட்லி பாத்திரத்துலலாம் இட்லி வந்து தண்ணி ஊற்றி சூடு பண்ணுவோம் இல்லையா, அது மாதிரி சூடு பண்ணிக்கலாம். சூடு பண்ணிட்ட பின்னாடி நல்லா கொதிச்சிருச்சு. இப்போ வந்து இந்த இட்லி தட்டை எடுத்து வச்சுக்கிட்டேன். எடுத்து வச்சுட்டு ஒரு 15 நிமிஷம் நல்லா வந்து வேக வச்சு எடுத்தோம்னா சுவையான கோதுமை கொழுக்கட்டை ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இந்த ரெசிபியை கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப ரொம்ப இஷ்டமாக சாப்பிடுவாங்க குழந்தைங்க. இது நல்லா ஆறிட்ட பின்னாடி நல்லா அழகாக எடுத்துகிட்டு வந்துடும். இந்த ரெசிபி ட்ரை பண்ணிவிட்டு எப்படி வந்துச்சுன்னு சொல்லுங்கள். நல்லா சாஃப்டாக நல்லா டேஸ்டியாக இருக்கும் இந்த கோதுமை கொழுக்கட்டை. நீங்களும் ட்ரை பண்ணுங்கள். Thanks for watching and take care. Tata, bye bye.